வணக்கம், வாழ்க வளமுடன். கதை சுரபி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த தளத்தில் நான் படித்து சுவைத்த சில நல்ல தமிழ் படைப்புகளை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். சில நல்ல புத்தகங்களை நாம் வாசிக்கும் போது அது நம்மை சிரிக்க வைக்கும், சிந்திக்க வைக்கும், நம்ம வாழ்க்கையை சுவாரஸ்யமாகவும் வைக்கும். பலதரப்பட்ட சமூக கதைகள், நீதிக்கதைகள், ஆன்மீக கதைகள், கவிதைகள், புதினங்கள், நாவல்கள், விடுகதைகள் என அனைத்தையும் நாம் இங்கு கேட்டு ரசிக்கலாம். நாம கிட்ட யாராவது கொஞ்ச நேரம் பேச மாட்டாங்களா அப்படின்னு சில நேரம் நாம் தனிமையில் ஏங்கி இருக்கோம். இயந்திரத்தனமான இந்த உலகத்தில் நாம் ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிற நேரம் மிக குறைவு. நாம் பேசணும்னு நினைக்கிறப்போ நம்ம கூட பேசுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. நாம் கேட்க நினைக்கும்போது நம்ம கூட பேசுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. இதுதாங்க நிதர்சனம். நம்முடைய அப்பா அம்மா எல்லாரும் ஓடி ஓடி வேலைக்கு போய் காசு சம்பாதிச்சாங்க. எதுக்காக? நமக்கு பணம் சேர்க்கறதுக்காக தான். இப்போது நல்ல வேலை, குடும்பம்னு நாம் சந்தோஷமாக இருக்கோம். ஆனால் அவங்க தனிமையில் வாடிட்டு இருக்காங்க. இந்த கால சக்கரத்துக்குள்ளே சுற்றிட்டு நம்மளால் அவங்க கூட நேரம் செலவழிக்க முடியலை. சரி, பெற்றவங்க கூட தான் நேரம் செலவழிக்கலை, நாம் பெற்ற குழந்தைங்களையாவது நேரம் செலவழிக்கிறோமா? நான் யாரையும் குறை சொல்லலை, உங்களை மாதிரி தான் நானும். நாம் மற்றவங்களுக்கு பாரமாக இல்லாமல் நம்ம சொந்த காலில் நிற்கிறதுக்கு பணம் நமக்கு தேவைதாங்க. அதே நேரம் நம்ம குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களையும் குழந்தைகளையும் வேற எப்படி தான் மகிழ்ச்சியாக வைக்க முடியும்னு யோசித்து பார்க்கும்போது ஆரம்பித்தது தான் இந்த கதை சுரபி. நாம் இயந்திரமாக ஓடிட்டு இருந்த காலத்தில் வாங்கி வச்ச புத்தகங்களை படிக்க முடியலை. சரி, இப்போவாச்சும் நம்ம கடமையெல்லாம் முடிஞ்சிருச்சு, நிறைய நேரம் இருக்குது, நமக்கு பிடிச்ச புத்தகங்களை வாசிக்கலாம்னு எடுத்தா கண் பார்வை பத்தலை, ரொம்ப நேரம் உட்கார்ந்து வாசிக்க முடியலை. வாங்கி வச்ச புத்தகங்கள் இருக்குது, ஆனால் நம்ம உடல் ஒத்துழைக்க மாட்டேங்குது. முதுமையின் தாக்கம், இதுதான் உண்மை. அது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற குட்டி பசங்களுக்கும் அவங்க கூட விளையாடுறதுக்கு யாருமே இல்லாததால தான் மொபைல், டிவி, எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ்னு பார்த்து பார்த்து அவங்களோட கண்களும் பாதிக்கப்படுது. அவங்களுக்கும் நாம் நிறைய நீதி கதைகளையும் சுவாரஸ்யமான கதைகளையும் சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக கேட்பாங்க.
இவங்க எல்லாரையும் தாண்டி தமிழ் புத்தகங்களை படிப்பதற்கு ஆர்வம் இருக்கிற சிலர் நம்ம கூட இந்த உலகத்தில் இருக்காங்க. நம்மளை மாதிரி நிறைய வாசிக்கணும்னு அவங்களுக்கும் ஆசை இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் கண் பார்வையில் குறை ஏற்பட்டு படிக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. தமிழில் இருக்கும் தரமான படைப்புகளை நாம் வாசித்து பகிரும்போது அது அவர்களுக்கும் உதவும். நம்மளால் முடிஞ்ச சின்ன உதவியை அவங்களுக்கு செய்வோம் அப்படிங்கிறதுக்கான சிறிய தொடக்கம்தான் இந்த பயணம். இந்த பயணத்தில் உங்கள் அனைவரின் அன்பும் ஆதரவும் எனக்கு தேவை. நிறைய சுவாரஸ்யமான படைப்புகளை கேட்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல சுவாரஸ்யமான பகிர்வுடன் நமது பயணம் தொடரும்.